இந்த கூட்டணி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி மிக சரியா பயணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில் நான் இருக்க மாட்டேன். அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணி ஆல்ரெடி அது ஃபெயிலியர் ஆன கூட்டணி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு கொள்கை தெளிவு இல்லை. யாரோட அணி அமைக்கணும், நாம கட்சியை எப்படி வெற்றி பாதைக்கு நகர்த்தி செல்லணும் அப்படின்றத கொள்கை நிலைப்பாடு இல்லை. தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முகவரி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஒரு சில கட்சிகள் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி அது எந்த திசைக்கு போகுன்றது சரியா தெரியல. இந்த நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி மிக துல்லியமாக தன்னுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. மிக அழகாக நேர்த்தியாக அது தன்னுடைய தேர்தல் வியூகங்களை கட்டமைத்து போய் கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திமுக அதனுடைய தலைவர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு ப்ரோக்ராம். முதலமைச்சர்லாம் இரவு தூங்குறாரா இல்லையானே தெரியல. அந்த அளவுக்கு காலையில பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்காரு, அடுத்த நாள் சென்னையில இருக்காரு. இப்படி மாறி மாறி அவர் வந்து தன்னுடைய வியூகங்களை மக்கள்கிட்டே இருக்காரு. அதாவது அறிஞர் அண்ணா சொல்லுவார், மக்களிடம் செல், மக்களை நேசி, மக்களிடம் கற்றுக்கொள், அவர்களுக்கு என்ன தெரியுதோ அதில் இருந்து தொடங்கு, அதுவே ஒரு அரசியல் கட்சி அரசியல் தலைவனுக்கான அழகு அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எப்பொழுதும் அவர் மக்கள் கூடவே இருக்கார். அது வந்து ரோட் ஷோன்றாங்க, அதெல்லாம் இல்ல, மக்கள்கிட்டே இருக்காரு. மக்கள்கிட்ட சுத்தி சுத்தி மக்களை போய் சந்திக்கிறாரு, மக்கள்கிட்ட கை கொடுக்கிறாரு, குழந்தைகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, கல்லூரி மாணவர்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி சுத்தி சுத்தி மக்கள் கூடவே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தொல் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய பிரச்சாரங்களை அரங்க கூட்டமா இருக்கட்டும், பொதுக்கூட்டமா இருக்கட்டும், மாநாடா இருக்கட்டும், தொடர்ந்து அந்த கட்சி நிர்வாகிகள் கூடவும் மக்கள் கூடவும் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இருக்கிறார். திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி தான் இன்னைக்கு நம்பர் ஒன், ஒரு கொள்கை உறுதியுள்ள ஒரு தெளிவான கூட்டணி. இந்த கூட்டணி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி மிக சரியா பயணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது, தொல் திருமாவளவனுடைய கொள்கை உறுதி பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில் நான் இருக்க மாட்டேன் என்று உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார். தொல் திருமாவளவன மாதிரி, அதுவும் குறிப்பா ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்தியாவிலேயே வேற யாரும் இந்த மாதிரி ஒரு துணிச்சலான ஒரு கொள்கை உறுதியோடு இருக்கக்கூடிய தலைவரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அம்மையார் மாயாவதியாக இருக்கட்டும், ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சியை சேர்ந்த அவருடைய வாரிசு தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே பிஜேபிக்கு உடன்பட்டு பிஜேபி கூட சரண்டர் ஆகி எல்லாமே கரைஞ்சு போயிட்டாங்க. ஆனா தொல் திருமாவளவனுடைய கொள்கை உறுதி இருக்குல்ல, அது இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டுது. அவருடைய கொள்கை நிலைப்பாடு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியல் களத்தை நகர்த்த விடாம வச்சிருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையை, சித்தாந்தத்தை இன்னைக்கு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு வச்சிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு கூட்டணியில உறுதியா இருந்துகிட்டு அவர் சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது என்று ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுத்ததுனால இன்னைக்கு திமுக கூட்டணியை உடைக்க முடியல. இன்னைக்கு அண்ணா திமுக எவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்தது, விடுதலை சிறுத்தை நம்மோட வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்து பார்க்கிறார், திமுக கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப திருமாவளவன் இங்க இருக்கிறதுனால அவர்களால் திமுக கூட்டணிக்கு வர முடியல, ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியல. சரி, அண்ணா திமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி முடிவு செய்தாலும் அது ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆன கூட்டணி. அண்ணா திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி இருந்த கூட்டணி ஆல்ரெடி அது ஃபெயிலியர் ஆன கூட்டணி. அப்படி இருக்கும்போது ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம பாட்டாளி மக்கள் கட்சி தவிக்கிறது, ஒரு சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நீங்க வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா அப்பாவும் பிள்ளையும் ஒரு மாநாட்டுல கொள்கையை பத்தி பேசாம அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பத்தி பேசி மாநாட்டிற்கு வந்தவர்கள் எல்லோரும் மிக மிக வேதனைப்பட்டு போனார்கள் அந்த தொண்டர்கள். என்னடா இது, நாம ஏதோ ஒரு கொள்கை திட்டங்களை வகுப்பாங்க, ஒரு உணர்ச்சிகரமா ஒரு அரசியல் பேசுவாங்க, இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக ஏதாவது வழிவகைகள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி வந்த இந்த தொண்டர்கள் ஏமாந்துட்டாங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு தலைவர் மாதிரியே பேசல, ஒரு முதுபெரும் தலைவர், தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள்ல எல்லோருக்கும் வழிகாட்டியா இருக்க வேண்டிய ஒரு தலைவர். அவர் வந்து ஒரு அரசியல் தெளிவு இல்லாம அப்பாவும் மகனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைய ரகசியமாக பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைய ஒரு பொது மாநாட்டுல பேசி அவர்களை அவர்களுடைய குறைபாடுகளை தண்டவாளத்தில் ஏற்றி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இப்ப அவர்களுக்கு கொள்கை தெளிவு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு கொள்கை தெளிவு இல்லை. யாரோட அணி அமைக்கணும், நாம கட்சியை எப்படி வெற்றி பாதைக்கு நகர்த்தி செல்லணும் அப்படின்றத கொள்கை நிலைப்பாடு இல்லை. அந்த கொள்கை நிலைப்பாடு இல்லாம போனதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ அதனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாசோ தலைவர் அன்புமணியோ கிடையாது. அவர்கள் நிலைகுலைந்து போவதற்கான காரணமே தொல் திருமாவளவன் தான். தொல் திருமாவளவன் உறுதியான ஒரு நிலைப்பாடான ஒரு கொள்கை முடிவோடு இருக்கும்போது அவர்களால் எங்கேயும் அணி கட்டமைக்க முடியல, எந்த அணி கூடவும் போக முடியல. இதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எல்லாம் தனித்தனியா இருக்கிறாங்க பாருங்க. அதிமுகவோட கூட்டணிக்கு வச்சீங்கன்னா பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருச்சு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர், ஓகே, தீர்ந்து போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கேயே அதிமுக கூட்டணி வைக்கலாமா திமுக கூட்டணி வைக்கலாமா, அப்பாவும் மகனும் தனித்தனி பிளவுல இருக்காங்க. அதுவும் இன்னும் முடிவெடுக்க முடியாத ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்காங்க. தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நிமிடம் வரை சாத்தியம் இல்லை. ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் தான் மாற்று, தமிழ்நாட்டுக்கு ஒரு புரட்சியை உண்டாக்க வந்த மாற்று சக்தி நான் தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தவர் விஜய் அவர்கள். ஆனா இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி வச்சு நான் மாற்று அல்ல, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் மாற்று, அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்காகத்தான் நான் கட்சியை தொடங்கினேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாது. அவர் தனியா நின்னாலும் தேர்தலில் வெல்ல முடியாது. சோ அந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலையில தவெக அதனுடைய தலைவர் விஜய் இருக்காங்க. ரைட்டு. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான். சீமானுடைய நிலைப்பாடு ஐயோ பாவம் தான். அவரு தனித்து நிற்பேன், டெபாசிட் இழப்பேன், இதுதான் அவருடைய கொள்கை நிலைப்பாடு. அவர் வந்து எல்லாரையும் விமர்சிக்கிறன்ற பேர்ல சேர்த்து பெரியாரையும் விமர்சிச்சு இன்று மிகப்பெரிய ஒரு அரசியல் நெருக்கடியில சிக்கி கொண்டிருக்கிறார். அரசியல் நெருக்கடி அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏற்கனவே அவரு எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கார். அந்த எட்டு சதவீத வாக்கை இந்த தேர்தல்ல அவர் தக்க வைக்கணும் அப்படின்னு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமாக இல்லை. தமிழ்நாட்டுல பெரியாரை எதிர்த்து பேசக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அது ஐந்து ஆறு சதவீத வாக்கு வங்கி தாண்டுவதே கிடையாது. பெரியாரை எதிர்த்து பேசினா இங்க அரசியல் பண்ண முடியாது. இன்னைக்கு அந்த நிலைப்பாட்டுல நாம் தமிழர் கட்சியும் போயிடுச்சு. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்னவா இருக்கும்? ஏற்கனவே பெரியாரை ஆதரித்து முற்போக்கு சிந்தனையோடு பேசி அந்த எட்டு சதவீத வாக்கு வங்கி வந்தது. இன்னைக்கு பெரியாரை எதிர்த்து பேசினா அந்த வாக்கு வங்கி பூராமே வந்து திசை மாறி போயிடும். பாரதிய ஜனதா வாக்கு வங்கியும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியும் சேர்த்தா அதே ஒரு பத்து சதவீத வாக்கு வங்கி தான் வரும். இன்னும் பெரிய வாக்கு வங்கியெல்லாம் சீமானுடைய சரிவு தொடங்கி விட்டது, முடிஞ்சிச்சு அவர் சோழி, அவ்வளவுதான். இந்த நிலையில தமிழ்நாட்டு அரசியல் போய்கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி அது வெற்றி கூட்டணியாக, பிரச்சாரத்தை மிக தெளிவாக கொண்டுட்டு போற கூட்டணியாக இன்று இருக்கிறது. இதுதான் இன்றைய இருக்கக்கூடிய கள நிலவரம். நன்றி, வணக்கம்.